அனைவருக்கும் வணக்கம். இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்காக solar water pump system Tamil Nadu முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கான லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் அம்பாசமுத்திரம் அருகாமையில் அமைஞ்சிருக்கிற மன்னார் கோயில் அப்படின்றதான இடத்துல முந்நூறு அடி போர்வெல் ஆழத்திற்காக இரண்டு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். ஏற்கனவே இந்த இடத்துல ஆயில் இன்ஜின் மூலமாக தான் தண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அதற்கு மாறாக ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் இந்த இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். தமிழ்நாட்டின் அநேக விவசாய இடங்களில் பார்த்திங்கன்னா இது மாதிரியான ஆயில் இன்ஜின் விவசாயம் நிறையவே நடக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பூந்தோட்ட சர்வீஸ் மூலமாக விவசாயம் பண்ணக்கூடியதான இடங்களும் நிறைய இருக்குது. இபியில் பணம் கட்டி பெய்டு சர்வீஸாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறதான இடங்கள் நிறைய இருக்குது. அதுபோக ஆத்தோரத்து பாசனம், குளத்தோரத்து பாசனம், ஏரி ஓர பாசனம், அதே மாதிரி மலையடி வாரங்களில் இபி ரொம்ப தூரத்தில் இருக்குது. இது மாதிரியான விவசாய இடங்களுக்கு இந்த ஃப்ரீ எனர்ஜிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் ஒரு நிரந்தர தீர்வாக இருக்கும். இந்த சூரிய ஒளி சக்தி மூலமாக தண்ணி எடுத்துக்கிறதான நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ஏழு ஏழரை மணி, சாயங்காலம் பார்த்திங்கன்னா அஞ்சு அஞ்சரை வரைக்கும் மேக்ஸிமம் டைம் நம்ம தண்ணி எடுத்துக்க முடியும். ஒரு நாள் பார்த்திங்கன்னா ஒரு எட்டு டு பத்து மணி நேரம் வரைக்கும் அதிகபட்சமாக நம்ம தண்ணி வந்து பம்பிங் பண்ணிக்க முடியும். ஸோ நம்ம விவசாய லேண்டுக்கு தேவையான தண்ணீரை பகல் பாசனமாக மட்டும் நம்ம விவசாயம் பண்ணக்கூடிய வகையில் இந்த சூரிய ஒளி எனர்ஜியை பயன்படுத்துகிறதான ஒரு solar water pump system all over Tamil Nadu முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இந்த இடத்துல ஐநூறு அடி போர்வெல் ஆழம் இருக்குது. முந்நூறு அடி மோட்டார் வச்சு கொடுத்து ஒரு ஒன்றேகால் இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி இரண்டு ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டமாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இந்த இடத்துல விவசாய லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு அறுபது சென்ட் லேண்டு தான். இந்த அறுபது சென்ட் லேண்ட் அமைப்புக்கு தேவையான தண்ணீர் கிடைக்கிறதான ஒரு ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்குறோம். இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணுற தருணம் பார்த்திங்கன்னா மழைச்சாரல் விழ ஆரம்பிச்சிருச்சு. இந்த மழைச்சாரல் மழை துவங்கினதுக்கு அப்புறமாவும் இந்த வேலையை நாங்கள் ஃபினிஷிங்காக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தோம். ஸோ இந்த மழைச்சாரல் விழுந்துட்டு இருக்கிறதான இந்த நேரம் ரொம்ப மேக கூட்டமாக இருந்துச்சு. ரொம்ப குறைவான சன்லைட் பவர் தான். ஆனாலும் இந்த இடத்துல எங்களோட வாட்டர் பம்பிங்கில் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் அவுட்புட் வந்து கிடச்சிட்ருக்கு. ஸோ குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலேயும் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய பிஎம்எஸ்எம் டெக்னாலஜிக்கான மோட்டார் தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம். இது போல் ஒரு தரமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய இடத்துலையும் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
என் பேர் வந்து வி வி சந்திரன். திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகா மன்னார்கோயில் வட்டம் உள்ள இடம். இது வந்து இந்த இடம் வந்து அறுபது சென்ட் இடம். ஐநூறு அடி போர் போட்டிருக்கேன். ஒரு முந்நூறு அடிக்கு கே கேடெக்ஸ்லேருந்து போட்டாங்க. தண்ணி வந்து நல்லா வருது. அவளுக்கு சொட்டு நீர் தான் போட்டிருக்கேன். சொட்டு நீருக்கு வந்து ப்ரெஷர் வரணும், ப்ரெஷர் இருக்குது. அதனால் நல்லா தரமான தரமான பொருளாக இருக்குது. இந்த கம்பெனியை பற்றி யூடியூப்பில் பார்த்தேன். முத்துராஜ் சார்னு அவங்க விளம்பரம் கொடுத்தாங்க. அவங்க போய் நேரடியாக கான்டாக்ட் பண்ணேன். போர் போட்டு வந்து சொல்லுனாங்க. அதுபடி போர் போட்டு நல்லபடியாக தண்ணி வருது, நல்லாயிருக்கு. வேலை பார்க்குற ஆட்கள் நல்லா சிறப்பாக வந்து வேலை பார்த்தாங்க. காலையில் ஒரு எட்டு மணிக்கெலாம் வந்துட்டாங்க. இப்போ மணி நாலரை மணிக்கு எல்லாம் நல்லபடியாக முடிச்சு தந்தாங்க. பவர் நல்லாயிருக்கு. அதே போல் தா ஜாமான்களும் நல்ல தரமான பொருட்களை தராங்க. எல்லோரும் வாய் வாய்ப்பு இருந்தால் எல்லோருமே போட்டு சோலார் மூலமாக முன்னேற்றம் அடைங்க. வாழ்க வளமுடன்.